உலக அமைதி எங்கிருந்து தொடங்கும்? நம்மிடமிருந்துதான். இன்றைய வாழ்க்கை முறை எல்லாம் ஓட்டமும் சத்தமும் கேள்விகளும் பதில்களும் கொண்ட எண்ணத்தின் அலைகள். இதில் நாம் கேட்கும் அமைதி இங்கு இல்லை. ஆனால் இந்த அமைதிதான் நமது உண்மையான சக்தியை நமக்கு நினைவூட்டுகிறது. அமைதியான அந்த ஒரு நிமிடம் நம்மை உள்ளிருந்து தூண்டும். அது நமக்குள் இழந்த தெளிவை மீண்டும் கொண்டு வரும். வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதை உணர வைக்கும். ஒவ்வொரு நாளும் காலை பதினோரு மணி பதினோரு நிமிடம் ஒரு நிமிடம் அமைதி காண்போம். அது ஒரு பழக்கமாக மாறட்டும். உங்களுக்குள் திரும்பிச் செல்ல இது ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும். அமைதி, உள்ளுணர்வு மற்றும் உண்மையான சக்தியை கண்டறியும் தருணமாக இது இருக்கட்டும். நாம் எல்லோரும் அந்த ஒரு நிமிடத்தை பகிர்ந்து கொண்டால் உலகமே ஒரு அமைதியான அலை போல மாறும்.